வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/02/2025 dear பார்க்க போகிறோம். Dear வந்து நேற்று நம்ம 8 மணி கொடுத்தது வந்து எனக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம என்ன கொடுத்தோம்னா 6 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 5 1 6ங்கிற அந்த ஃபுல் டிஜிட்டுமே கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம வந்து என்ன கொடுத்தோம், ஆல் போர்டில் ஃபுல்லாமே வந்து 651 வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி 8 மணி ஷோவிலையும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்தோம், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 6 மணி ரிசல்ட்லேயே 5ஆம் நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். தொடர்ச்சி 5ஆம் நம்பரும் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. 2 நம்பருமே நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பாருங்கள். நேற்று வந்து நம்ம 8 மணி கொடுத்தது ரொம்ப ஃபுல் டிஜிட் அப்படியே கொடுத்துருக்கோம். 651 ஒரு செம்ம வின்னிங்காக இருந்துச்சு. அது கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தேன். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸாகவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்ததுனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு பெனிஃபிட்டான ஒரு கண்டிப்பான ஒரு வின்னிங்காக இருந்தது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. 651 8 மணி ஷோ ரொம்ப சூப்பராகவும், 54ங்கிறது நமக்கு 6 மணி ஷோ ரொம்ப சூப்பராகவும் கிடச்சிது. ஒரு அருமையான மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த குறையும் கிடையாது. சூப்பராக மெத்தடில் மேட்ச் ஆயிருந்தது. அருமையாக வந்து நமக்கு 651 ஃபுல் டிஜிட் யாராவது போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் டிஜிட் வாங்கிங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே கிடச்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்காக இருந்திருக்கும். சும்மா நீங்கள் ஒரு செட்டு போட்டிருந்தாலே, நீங்கள் அதே அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது மெயினாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி 24/2/2025 இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதா மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படிங்க வருது, என்ன மாதிரிங்க நம்பர்கள் வரலாம், எந்த மாதிரி நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் இது 3 ட்ராவுக்குமே, அதாவது 3 ஷோக்குமே பொதுவானது. அதாவது ஒரு மணி ஷோ, அதே மாதிரி 6 மணி ஷோ, 8 மணி ஷோ, இந்த 3 ஷோவுக்குமே நமக்கு பொதுவான ஒரு பெண்டிங் நம்பரை தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேக்ஸ் அது கணக்கு வருதுன்னா எடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் 8. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 6. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 16, சி போர்டில் வந்து உங்களுக்கு 21. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3. அதே மாதிரி 0 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 2. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8, சி போர்டில் உங்களுக்கு 0. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 14. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் உங்களுக்கு 19. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் உங்களுக்கு 11. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, சி போர்டில் 10. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நம்ம கணக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. அதில் பார்ப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்னங்க கொடுத்தாங்கன்னு மெயினாக பார்ப்போம். மெயினாக வந்து டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரிசல்ட் எப்படி வருதோ அதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. 95, 554. சரிங்களா? அதே மாதிரி 666, 51. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 69, 157. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக 6 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் கொண்டு வரோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்னா ரெண்டாம் நம்பருக்கான ப்ரையாரிட்டி. எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பருக்கு இந்த ட்ராவில் ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு என்னங்க ரெண்டாம் நம்பர்லாம் நாங்கள் ஒரு கணக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படியும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏ போர்டு பி போர்டு அஞ்சாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு அந்த மாதிரி வர்றப்ப நமக்கு அதுதான் வரும், இல்லைன்னா வேறு எதுவும் வராது. அதனால சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நம்பர் வராதுங்கிற இந்த கணக்கே வச்சுக்கூடாது. அப்போ வரவே வராமல் போகவே போகாது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆயிரும். டியரில் அப்படி தான் உங்களுக்கு கணக்கு. அதனால் நீங்கள் அதை ஃபீல் பண்ணாதீங்க, அப்படியே வரும். சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து 0 ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது பி போர்டில் ரொம்ப ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் 0 கிடைக்கிது அப்படின்னா எடுங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுங்க ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் கொடுங்கன்னா 5க்கு 1 5க்கு 7ங்கிறத என்றைக்குமே பெனிஃபிட்டான நம்பராக இருக்கும். அது மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு 9 நம்பர் மேலே டவுட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங் இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு இருக்குது. அதையும் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இப்போ நம்ம கொடுத்த நம்பரில் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக ஒரு நாள் பெண்டிங். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 பெண்டிங்காக 9 நாளாக பெண்டிங் இங்கே இருக்குது, 9 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து 3 நாளாக பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் 9 நம்பர் வந்து நமக்கு ஒரு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. நான் வந்தால் திரும்ப திரும்ப தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஒரு 21 நாளாக பெண்டிங். சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதை பேச வச்சு தான் கொடுக்குறேன். இதில் நீங்கள் ஆல் போர்டில் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ரெண்டாம் நம்பர் வருது, 9 நம்பர், ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இது வேறு எதுவும் வராதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, கொடுக்குற 4 நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோ நமக்கு கிடச்ச நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்தாங்க, 86 258. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு 66, 651. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, ஓகே. இந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 8 மணி ஷோவில் 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரும், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி 3க்கு 6 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. சரிங்களா? இந்த 2 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மெத்தடை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருதுன்னா 5க்கு 1, 5ஆம் நம்பருக்கு தான் மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான்னு கேட்டிங்கன்னா அவன் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு ஏ போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா 2 நாள் தான் ஆச்சு. பட் அதான் சொன்னாலே வந்த நம்பர் திரும்ப திரும்ப வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் தான் கிடச்சிது. அதுவும் நமக்கு ஒரு நாள் 3 நாள் தான் ஆச்சு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் வந்து 8ஆம் நம்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 5க்கு 8, 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அந்த மாதிரி 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுங்க, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 5க்கு 8ங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் சில நம்பர் எடுத்திங்கன்னா இப்போ சி போர்டில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் கிடச்சி 1ஆம் நம்பருக்கு என்னங்க வரும்? அதிகமான 4ஆம் நம்பர் தான் அதிகமாக வரும். ஏன் 316 4ஆம் நம்பர் பாருங்க படிச்சிருக்காங்க இல்லையா? இதுக்கு நேர் ஆப்போசிட் 6 5 1. அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட் 3 1 4 அப்படியே மாறி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறேன். அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா சும்மா ரேண்டமாக கொண்டு வர்றதே கிடையாது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று யாராவது வீடியோ பார்க்கறதும் பாருங்கள். நம்ம நேற்று என்ன கொடுத்துருக்கோம்னா 8 மணி ஷோட வந்து நமக்கு சூப்பராக நம்ம என்ன கொடுத்தோம், 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதுதான் வரும், நீங்கள் ஆல்போடி விளையாடுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். சூப்பராக வந்துச்சு. ஃபுல் டிஜிட்டும் நமக்கு கிடச்சிது. அருமையான மெத்தேடு. சரிங்களா? மெத்தடை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக கிடச்சி. அதே மாதிரி பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன் 7ஆம் நம்பர் வருது? 1க்கு 7 1க்கு 4 ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு நீங்கள் எடுத்திங்கன்னா எனக்கு இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பருக்கான 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பரை விட 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் நம்ம கணக்கிலே வரல, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் ஒரு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக வரும். ஏன்னா இது கொஞ்சம் சின்ன நம்பருக்கான ஆட்டமாக தான் தெரியுது, அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்றைக்கி வந்த நம்பருக்குள்ளே ஒரு இன்றைக்கி 175 157 தானே வந்திருக்கு. இன்றைக்கி வந்து 1 மணி ரிசல்ட்டு. அப்போ அதை விட சின்ன நம்பராக தான் நம்ம கொடுப்பாங்க. அந்த மாதிரி சின்ன நம்பர் வாய்ப்பாக தான் கொடுப்பாங்க தவிர வேறு இன்னும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இல்லை. அதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.